பெரியாண்டவர் யார்? பெரியாண்டவரின் வரலாறு. பெரியாண்டவர் என்பது தமிழகத்தில் ஆழமான மதிப்பு பெற்றுள்ள ஒரு தெய்வம். குறிப்பாக தென் மாவட்டங்களில், குறிப்பாக மண்ணாற்று பகுதிகளில் மற்றும் தமிழகம் முழுவதும் கிராம மக்கள் அவரை இறைஞ்சும் வழக்கம் உள்ளது. பெரியாண்டவரின் வரலாறு மக்கள் நம்பிக்கைகளால் நிரம்பியுள்ளது. அவரை நீதி, நன்மை மற்றும் சக்தியின் அடையாளமாக கருதுகின்றனர். பெரியாண்டவரின் வரலாறு. மனித அவதாரமான பெரியாண்டவர் பற்றி பார்ப்போம். முன்பு ஒரு காலத்தில் சுந்தரபத்ரன் என்ற ஒரு அரக்கன் சிவனின் பரம பக்தன். அவன் சாகா வரம் வேண்டி கடும் தவம் இருக்கிறார். அதில் மகிழ்ச்சி அடைந்த ஈசன் காட்சி அளிக்கிறார். அப்போது அவரிடம் சத்தியம் சிவனும் சேர்ந்து சொரூபம்தான் என்னை அழிக்க வேண்டும், அதுக்கு முன்னால் மனிதாவதாரம் எடுத்திருக்க வேண்டும் என்ற வரத்தை ஈசனிடம் பெறுகிறார். இந்த வரத்தை பெற்றதால் மனிதர்கள் தேவர்களுக்கெல்லாம் சுந்தரபுத்திரன் தொல்லை கொடுக்கிறார். இதை தாங்காத தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் இறைவனிடம் முறையிடுகிறார்கள். சிவா பெருமான் பார்வதி தேவியை பார்க்க செல்கிறார். அப்பொழுது பார்வதி தேவி தவத்தில் இருக்கிறார். அப்பொழுது முனிவர்கள் தேவர்கள் மக்களையெல்லாம் சுந்தரபுத்திரன் கொடுமைப்படுத்துவதாக சொல்லி முறையிடுகிறார்கள். என்ன செய்யலாம் என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுது பார்வதி தவத்தில் இருப்பதால் கண்டு கொள்ளவில்லை. நான் வந்து பேசுகிறேன், என்னை கண்டு கொள்ளாமல் இருக்கிறாய் என்ற ஆத்திரமடைந்த சிவபெருமான் பார்வதி தேவியை என்னை பிரிந்து மானிடப் பிறவி எடுத்த பல இன்னல்களை சந்திப்பாய், என்னை மணமுடிப்பாய் என்று சாபம் கொடுக்கிறார். ஒரு கணம் கூடம் பிரியாத என்னை இப்படி செய்கிறீர்கள் என்று நீங்களும் ஒரு நாழிகை மனித பிறவி எடுத்து சித்தம் கலகி அலைவீர்கள் என்று சாபம் கொடுக்கிறார். ஒரு நாழிகை என்பது பிரம்மர் கண் சிமிட்டும் நேரம் பல்லாயிரம் வருடங்களை குறிக்கும். சிவா பெருமான் பெரிய மனிதராய் சித்தம் கலங்கி அலைவதை காண முடியாத முனிவர்கள் தேவர்கள் சிவன் இல்லாததனால் உலகம் மாறுவதை கண்ட தாங்காத தேவியிடம் முறையிடுகிறார்கள். இதனால் தேவி தன் சூலாயுதத்தை எறிகிறார். அது போய் குத்திய இடத்தில் உள்ள மண் பிண்டங்கள் சிதறிய 21 மண் சிவகணங்களாக மாறுகிறது. சிவா பெருமானின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்த சிவகணங்கள் சூலாயத்திலிருந்து வெளிச்சத்தை கண்டு வந்த சிவா பெருமான் தேவியின் பாதத்தில் சரணடைகிறார். குணமடைந்து இருவரும் ஒன்று சேர்கிறார்கள். தன்னிலை மறந்து சித்தம் கலங்கி பெரிய மனிதராய் ஒரு நிலையாக நின்றதால் திருநிலை என்று அழைக்கப்படுகிறது. இருவரும் சேர்ந்து சுந்தரபத்திரனனை வதம் செய்கிறார்கள். இதனால் தேவர்கள் முனிவர்கள் முக்கோடி தேவர்களும் மலர் தூவி பிரார்த்தனை செய்கிறார்கள். கலியுகத்தில் ஒரு தம்பதிக்கு சிவபெருமானின் பரம பக்தர்கள். அவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாததால் சிவனை நோக்கி வேண்டுகிறார்கள். சிவபெருமான் இருவர் கனவிலும் தோன்றி திருநிலை வந்தால் குழந்தை பன்று ரூபத்தில் வந்து அழைத்துச் செல்வதாகவும் இருவர் கணக்கில் கூறுகிறார். இடுக்கத்தை உயர்ந்த இருவரும் எல்லாம் சிவமயம் என்று துவங்குகிறார்கள். அதேபோல் சிவபெருமான் வந்து கூட்டி சென்றது. ஒரு வருடத்தில் குழந்தை பெற்றார்கள். இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் பித்தம் கலங்கியவர்களுக்கு பித்தம் சரியாகும். இந்த கோயிலில் வில்வ இலை பன்னீர் கொண்டாட்டத்தை வழிபடுகிறார்கள். பெரியாண்டவர் வரலாறு படி அவர் தெய்வீக சக்திகளுடன் நமது மண்ணில் அவதரித்தார் என்று நம்பப்படுகிறது. கிராமங்களில் அவர் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து மக்களுக்கு சுதந்திரம், நன்மை மற்றும் பாதுகாப்பு அளித்ததாக கதைகள் கூறுகின்றன.
அவர் அன்றாட வாழ்வில் நேர்மையுடன் நடந்து மற்றவர்களுக்காக நல்வழியில் செயல்பட்டார். அவர் மக்களின் நலனுக்காக அயராது உழைத்த தெய்வமாக கருதப்படுகிறார். பெரியாண்டவர் வரலாற்றில் ஒரு முக்கிய அம்சம் அவருடைய குலதெய்வ நிலையாகும். பல குடும்பங்கள் அவரை தங்கள் குலதெய்வமாக ஏற்று வழிபடுகின்றன. மக்கள் அவரிடம் பிரார்த்தித்தால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் மற்றும் குடும்பத்தில் நல்லறிவு, வளம் மற்றும் சமாதானம் நிலைத்திருக்கும் என்று நம்புகின்றனர். பெரியாண்டவரின் வழிபாட்டு முறைகள். பெரியாண்டவரை வழிபடுவது கிராமங்களில் சடங்குகளுடன் நடைபெறுகிறது. அவருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், விசேஷ பூஜைகள் மற்றும் தசரா, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சில இடங்களில் ஆண்டுதோறும் சிறப்பு விழாக்கள் நடத்தி அவரின் பெருமையை பாடும் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. மக்கள் நம்பிக்கைகள். பெரியாண்டவரை வழிபட்டால் அவர் தங்களது வாழ்வில் நல்லெண்ணம், ஆரோக்கியம், வளம் தருவார் என்பதில் மக்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளனர். கிராமப்புறங்களில் இருந்து வரும் மக்கள் மட்டுமின்றி நகரங்களில் வாழும் குடும்பங்களும் தங்கள் குலதெய்வம் பெரியாண்டவரை நம்பி வழிபடுகின்றனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில் வழிபடுகிறார்கள். சிலர் 21 மண்பின் தாங்களாக பிடித்து வழிபடுகிறார்கள். சிலர் மண்ணு உருவத்தை செய்து சிவனை பெரிய ஆண்டவர் என்றும் பார்வதி தேவியை பெரியாண்டச்சி என்றும் சிலர் வழிபடுகிறார்கள். சிலர் ஆடு மாடு கோழி பன்றி ஒருவர் செய்த பொங்கல் வைத்து வழிபடுகின்றனர். சிலர் மரங்களை பெரியாண்டவர் என்றும் வழிபட்டு வருகிறார்கள். நீங்கள் இதில் எப்படி வழிபடுவீர்கள் என்று கூறுங்கள்.